Hello friends, praise the Lord. இந்த உலகத்தில் நமக்குன்னு கர்த்தர் ஒரு பாதையை நியமிச்சு வச்சிருக்கிறாரு. அந்த பாதையில் கர்த்தர் நமக்குன்னு சில நபர்கள், மனிதர்களை வைத்திருப்பார். சில காரியங்கள் நமக்குன்னு வைத்திருப்பார். நமக்குன்னு கர்த்தர் கஸ்டமைஸ் பண்ணி சில காரியங்கள் வைத்திருப்பார். இதை தவிர நம்ம எக்ஸ்ட்ராவாக நமக்கு இல்லாத காரியங்கள் நம்ம தேடும் போது நமக்கு அது பாரமாக முடிஞ்சிடும். ஏன்னா ஹபக்குக் 2:6 சொல்லுது, தன்னுடையதல்லாததை தனக்காய் சேர்த்துக்கொள்கிறவனுக்கு ஐயோ. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, அவன் தலையின் மேல் களிமண் போல பாரமாக மாறிடும். ஸோ கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் வைக்காத மனிதர்களை நம்ம வாழ்க்கையில் நம்ம சேர்த்துக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா நமக்கு அது களிமண்ணை போல பாரமாக மாறிடும். இது பாரமாக மாறுறது மட்டும் இல்லை, 2 தீமோத்தேயு 4:10 சொல்லுது, தேமாய் பிரபஞ்சத்தின் மேல் ஆசைப்பட்டு என்னை விட்டு விலகி போனான். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா, கர்த்தருடைய பாதையிலேருந்து உலகத்தின் பாதைக்கு கர்த்தர் நமக்கு வைக்காத பொருள் நம்ம லைஃப்பில் கொண்டு வந்தோம் அப்படின்னா இது கர்த்தரை விட்டு நம்மளை விலக்கி கூட்டிகிட்டு போயிடும். ஸோ எப்படி நம்ம இதில் எப்படி நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்னா, 1 கொரிந்தியர் 10:23 படி எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் அதில் ரெண்டு காரியம் நம்ம பார்த்துக்கணும். என்ன அப்படின்னா, முதல்ல நமக்கு அந்த காரியம் தகுதியாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது, எனக்கு அது பக்தி விருத்தி உண்டாகுதா? ஸோ நம்ம லைஃப்பில் வர ஒவ்வொரு காரியங்கள், ஒவ்வொரு கேரக்டர்ஸ் இல்லைன்னா ஒவ்வொரு இதுலையும் நம்ம இந்த ரெண்டு கேள்வி கேட்கணும். இதை நான் செய்யும் போது இது எனக்கு தகுதியாக இருக்குமா? ரெண்டாவது, இதனால் எனக்கு பக்தி விருத்தி உண்டாகுமா? God bless you.